வணக்கம். தீபாவளி நெருங்கிடுச்சு. இப்போ நம்ம தீபாவளி ஸ்பெஷல் chettinad adirasam தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வெல்லம் எந்த அளவுக்கு சேர்க்குறேன், பாகுப்பதம் எந்த அளவு இது பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு படி அரிசி வந்து எடுத்திருக்கேன். நல்லா வந்து ரெண்டு தடவை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். நல்லா அரை மணி நேரம் ஊறின பிறகு நல்லா தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணி வடிஞ்சு வடிஞ்சிரும். அதனால் வந்து நான் இதிலே போட்டேன். உங்களுக்கு தண்ணி ஒழுங்காக வடிகலை அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத்து வந்து சுத்தமான காட்டன் கிளாத் இருந்தது அப்படின்னா அதை விரிச்சிட்டு கொஞ்சம் நேரம் போடுங்க. லேசாக அந்த தண்ணியை இழுத்தா போதும், ரொம்ப நேரம் இழுக்க வேணாம். நான் இப்போ மிக்சி சார்லேயே அரைச்சிக்கிறேன். ஒரு மூணு கை அளவு நம்ம பெரிய இதில் போட்டு போட்டோம் அப்படின்னாலும் அரைச்சிடும், சின்னதில் போட்டாலும் அரைச்சிடும். நம்ம இது மட்டும் மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து நிறைய அது பண்ணுறீங்க அப்படின்னா மில்லில் கூட நீங்கள் போயிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து அதிரசத்துக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க நல்லா இடித்து கொடுப்பாங்க. இது மட்டும் எல்லா அரிசியும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாவும் அரைச்சி எடுத்தாச்சு. இதிலே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ரெண்டு பிடி கை கைப்பிடி அரிசியோட ஒரு அஞ்சு ஏலக்காய் அதில் போட்டு அதில் வந்து நச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் மாவு அரைக்கும் போதே நீங்கள் வந்து என்ன பண்ணிவிடுங்க, மில்லில் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அதிலே வந்து ஒரு அஞ்சு ஏலக்காவை போட்டு இது பண்ணிவிடுங்க, அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு இருக்கட்டும். இப்போ வெல்லம் பார்த்தீங்க அப்படின்னா அளவு கரெக்டாக எந்த அளவு இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு படி அரிசி அப்படின்னா ஒரு கிலோ வெல்லம் இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் வெல்லம் வந்து அச்சு வெல்லம் வாங்காதீங்க, மண்டை வெல்லம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, உருண்டையாக இருக்கும்ல உருண்டை வெல்லம், அந்த வெல்லம் வாங்கிக்கிறேங்க. அதை நல்லா நச்சுட்டு எடுத்திருக்கேன். தண்ணி எந்த அளவு சேர்க்கணும் அப்படின்னா கரெக்டாக நூறு எம்எல் அளவு, ஒரு கிலோ வெல்லத்துக்கு நூறு எம்எல் அளவு எடுத்தால் போதும். இப்போ உங்களுக்கு நூறு எம்எல் இல்லை அப்படின்னா நம்ம இரநூறு எம்எல் அளவு பிடிக்கிற டம்ளர் இருக்கும்ல, அதில் அரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை நல்லா முதல்ல நல்லா கரையட்டும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாகுபதம் பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணியில் வந்து கொஞ்சமாக போட்டிங்க அப்படின்னா லேசாக அப்படி திரண்டு வந்ததுன்னா போதும். ரொம்ப வந்து ரொம்ப இறுகோன்னுலாம் கிடையாதுங்க. நம்ம மண்டை வெல்லம் வந்து தான் எடுத்திருக்கோம். அதனால் வந்து இந்த அளவுக்கு பாகுபதம் இருந்தாவே போதும். இப்போ வந்து மாவு அரைச்ச மாவு சேர்த்துக்கலாம். அரைச்ச மாவு நல்லா ஒவ்வொரு கரண்டியாக சேர்த்துக்குங்க. இப்போ வந்து இந்த கரண்டி எடுத்துகிட்டு நீங்கள் மரக்கரண்டி இருந்தது அப்படின்னா மரக்கரண்டி போட்டுங்க. இல்லை இந்த மாட்டை துடுப்பு இருந்தது அப்படின்னா துடுப்பு வச்சு கிண்டி விடுங்க. இப்போ நம்ம ஆள்லாம் தேவையில்லை, இப்போ நானே தான் பண்ணுறேன். நமக்கு ஒரு பக்கம் ஒரு துடுப்பை வச்சு ஒரு பக்கம் கிண்டின்னு இருக்கேன், இன்னொரு பக்கம் வந்து ஒவ்வொரு கரண்டியாக போட்டுட்டு இது மாட்டை கிண்டி விடுங்க. கிண்டினே நீங்கள் வந்து எல்லா மாவையும் இது மாட்டை சேர்த்துடுங்க. இது நீங்கள் அடுப்புலேயே வச்சு கிண்டி விடுங்க. அப்போ அதிரசம் நல்லா வந்து வாசமும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது மட்டும் நல்லா கிண்டி விடுங்க. நீங்கள் வந்து ரொம்ப கட்டியெல்லாம் பற்றாது, இது கிண்ட கிண்ட கரெக்டாக ஆகிடும். நீங்கள் எல்லா மாவையும் இது மாட்டை சேர்த்துட்டு கடைசியாக ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டிடுங்க. நல்லா இப்போ கிண்டியாச்சு. சுற்றி நல்லா வலிச்சு விட்டுடலாம்.
இப்போ துடுப்பில் இருக்கிறதையும் நல்லா வலிச்சு விடுங்க. நல்லா துடுப்பில் இருக்கிறதையும் வலிச்சுட்டு இப்போ நல்லா கிண்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பிறகு இப்போ கீழே இறக்கி வச்சுட்டுங்க. அந்த அடுப்புலேயே வைக்காதீங்க. கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு நல்ல காட்டன் கிளாத் வந்து சுத்தமான காட்டன் கிளாத், ஒயிட் கிளாத் இருந்தது அப்படின்னா நல்லா மூடி வச்சுருங்க. இப்போ ரொம்ப சூடாக இருக்கும். சூடு ஆறுன பிறகு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு அது மேலே இது வந்து இது பண்ணி விடுங்க. அப்போ வந்து மேலே வந்து நமக்கு காயாமல் இருக்கும். நல்லா சுத்தமான கிளாத் போட்டு நல்லா மூடி வச்சுடுங்க. இப்போ மூணு நாள் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து உடனே கூட செய்யலாம். எப்படின்னா இப்போ நம்ம காலையில் இது பண்ணுறோம் அப்படின்னா ஈவினிங் கூட செய்யலாம். இல்லை ஈவினிங் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் கூட செய்யலாம். இப்போ நான் ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து செய்கிறேன். இப்போ மூணு நாள் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் நல்லா இறுகி வந்துடுச்சு. கரெக்டான பதத்தில் இருக்குது. ரொம்பவும் இறுக்கமாக இருந்தது அப்படின்னா அதிரசம் வந்து கல் மாட்டம் ஆகிடும். இந்தளவு இருக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதை மாட்டை தட்டு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வாழையில இருந்தது அப்படின்னா வாழையில எடுத்துக்கோங்க. லேசாக நெய் தடவிட்டு நான் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அது மாட்டம் உருண்டையாக பிடிச்சிட்டு இது மாட்டம் தட்டிக்கிடுங்க. தட்டிட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு இது மாட்டை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கறதுக்கு சின்ன உருண்டையாக அது மாட்டம் போட்டிருக்கேன். போட்டது உடனே உடனே எலும்பி மேலே வந்துருச்சு அப்படின்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை போட்டதை எடுத்துடுங்க. இன்னி வந்து நீங்கள் வாழையில் இல்லை சுத் ஒரு பிளேட்டில் வந்து லேசாக நெய் தடவிட்டு சின்னமாக தட்டிட்டு இது மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அது மட்டும் தட்டிக்கங்க. Chettinad adirasam வந்து நாங்கள் இந்த சைஸ் தான் தட்டுவோம். அதனால் நான் இந்த சைஸ்லேயே நான் போட்டுக்கிறேன். நீங்கள் கடாய் வந்து அகலமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் மூணு நாலு கூட போட்டுக்கலாம். இல்லை கடாய் ரொம்ப சின்னதாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்கணும். நான் இதில் வந்து மூணு போட்டுக்கிறேன், நாலு போட்டுக்குவேன். தள்ளி தள்ளி போடுங்க. நமக்கு போடும்போதே நல்லா பூரி மாட்டை எலும்பி வந்துடும். ஸ்டவ்வை வந்து ரொம்ப ஹையில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. போடும்போது ஒரு பக்கம் நல்லா அப்படி நல்லா செவந்ததும் இன்னொரு பக்கம் செ அப்படியே திருப்பி விட்டுருங்க. அதிரசம் வந்து நல்லா செவந்ததும் நம்ம எடுத்துடணும். ரொம்ப வந்து வேகட்டும் அப்படின்னு விட்டீங்க அப்படின்னா மொறு மொறுன்னு ஆகிடும். உள்ளே உள்ளே இருக்க மாவும் மொறு மொறுன்னு ஆகிடும். ரொம்ப நேரம் வேக விடாதீங்க. இப்படி நல்லா செவந்ததுமே எடுத்துடுங்க. பொன்னிறமாக வரதும் இப்படி லேசாக கரண்டி வந்து கீழே வந்து சல்லி கரண்டி வச்சுட்டு மேலே ஒரு இது மாட்ட ஒரு கரண்டி வச்சுட்டு இப்படி அமுக்குனீங்க அப்படின்னா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடும். அதிரசமும் நல்லா ரவுண்ட் சைஸில் வந்துடும். இது மாட்ட நம்ம எல்லா ப அதிரச மாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டவ்வை வந்து இப்போ இது மாட்ட பலகாரத்தை எடுத்துகிட்டு ஸ்டவ்வை வந்து ஹையில் வச்சுடுங்க. அப்புறமா அதிரசம் மாவு போடும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. அப்போ தான் அதிரசம் வந்து உள்ளே கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், வேகமாகவும் வெந்துடும். இது மாட்டம் ஒரு ஃபில்டரில் வச்சிங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் வடிஞ்சிடும். அவ்வளோதாங்க, சூப்பரான Chettinad adirasam ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.